இந்தியாவின் முன்னணி ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனம் தனது ஜிஞ்சர் ஹோட்டலை விமான நிலையம் அருகே அவினாசி சாலையில் துவங்கியது தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களின் பட்டியலில் கோவை முதலாவது இடத்தில் உள்ளது பல முன்னணி நிறுவனங்கள் கோவையில் தங்களது வர்த்தக நிறுவனங்களை துவக்கி வருகின்றன இதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் முன்னணி ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனம் தனது ஜிஞ்சர் ஹோட்டலை கோவை அவினாசி சாலையில் துவங்கியுள்ளது நட்சத்திர அம்சங்களுடன் சுமார் அறுபத்தி எட்டு அறைகளுடன் அனைத்து வசதிகளுடன் பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டுள்ள ஜிஞ்சர் ஹோட்டல் குறித்து நிறுவனத்தின் துணை தலைவரான தீபிகா ராவ் செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது பேசிய அவர் கோவையின் விமான நிலையம் ரயில் நிலையம் மற்றும் முக்கிய பகுதியான அவினாசி சாலையில் ஜிஞ்சர் ஹோட்டல் அமைந்துள்ளதாக கூறிய அவர் இந்தியாவின் பல்வேறு முக்கிய நகரங்களில் செயல்பட்டு வரும் ஜிஞ்சர் ஹோட்டலை எங்கள் விருந்தினர்களுக்காக கோவையில் திறப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறினார் இங்கு வரும் விருந்தாளிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் நேர்த்தியான வேலைப்பாடுகளுடன் கூடிய அறைகள் விசாலமான பிரத்யேக ஷூட் அறைகள் சகல வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது ஒவ்வொரு அறையிலும் பணிச்சூழலுக்கான பிற பர்னிச்சர் போன்ற நவீன வசதிகளை கொண்டுள்ளது ஜிஞ்சர் ஆடம்பரத்தின் அடையாளமாக கோவைக்கு வரும் பெரு நிறுவனங்களின் அதிகாரிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் என நம்பிக்கை தெரிவித்தார் குறிப்பாக உயர்தர வசதிகளுடன் கூடிய க்யூமின் உணவகத்தில் உலகளாவிய பல்வேறு வகையான சிக்னேச்சர் சிறப்புகளுடன் உணவு பரிமாறப்படும் என தெரிவித்தார் மேலும் உயர் தரத்திலான மதுக்கூடம் நவீன வசதிகளை கொண்ட உடற்பயிற்சி மையம் சிறிய காம்பாக்ட் கருத்தடங்கம் கூடம் போன்ற வசதிகளுடன் இருப்பதாக அவர் கூறினார் we we try to make it very vibrant very young feeling really more like we said a lifestyle brand and launch reimagination angle 2018 na, first ginger goa panjim launch open so just to show you in a pie chart to show uh, different different segments in hotels so if you see left like, 2001 and the pink color ning so दिस मिडस्केल सेगमेंट ओर इट वाज़ ओनली सेवेन परसेंट ऑफ़ सप्लाई, इपो 21 परसेंट, सो इंडिया ला टाउन्स आ गेटिंग मोर एस्पेरेशनल, लाइक इन तमिलनाडु बोर्ड द सेम ओनली, सो व्हाट इसे द न्यू रीमेजिन्ड जिंजर लुक लाइक, इधर न्यूड फोन ला बटन माध्यम री इरके ला, सो आदि इपो इट्लर इ डिनक हकते आपर चोटिक किउंड पी जम invers, नू ख्यमकर्च्छ, रच्च मृआ रिख कर्रामे इना हो पीपलेयर प्रूम्ल एकल चे recognize whether this pick is Rat tra persona So you can see staff to be also gave very colourful uniforms. So, and then again. These are the rooms. Uh, so, again in the rooms, uh, it's not just very dull, again very vibrant. And then the bathrooms, you will How Super sir. sir. Thank you, sir. Porto, Porto. Ja, det var. Det er jo da. Det er